Tiruvannamalai Tirukkoyilur road சாரோனில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் மறைந்த போப் பிரான்சிஸ் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட அவைத்தலைவர் கோ கண்ணன் தலைமை வகித்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் இரா ஸ்ரீதரன், மாவட்ட பொருளாளர் எஸ் பன்னீர்செல்வம், நகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மறைந்த கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் திருவுருவப்படத்திற்கு கழக மருத்துவரணி துணைத் தலைவர் டாக்டர் ஏவாவை கம்பன் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாநில தொமுச துணைத் தலைவர் க சவுந்தரராசன், மாவட்ட அமைப்பாளர்கள் T V M Nehru, college கு ரவி, ஏ ஏ ஆறுமுகம், நகர நிர்வாகி குட்டி கா புகழேந்தி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ப ஷெரீப், ராயல் தியாகு, லக்கி அரவிந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.